அப்படி சொல்லலப்பா, டைம் ஆயிடுச்சே, இன்னும் வரலையே.
இன்னைக்கு நல்லா திட்டு வாங்க போறோம்.
ஆமா, மகேஷுக்காக எவ்வளவு திட்டு வேணாலும் நான் வாங்குவேன்.
ம், வாங்குவேன். ஏய் போன் கவுண்டர்.
சாரி.
அறிவில்லாத முண்டம்,
கொஞ்சம் கூட அறிவில்ல, stupid.
Don't shout, don't shout. இப்போ என்ன ஆயிடுச்சு? Dress நனைஞ்சு போச்சு, அவ்வளவுதானே? If you don't mind, பின்னாடி ஏறிக்க, என் வீடு பக்கத்துல தான். வா, ட்ரெஸ் மாத்தி விடுறேன்.
என்ன திமிரு பாரு.
நான் வரட்டா?
வாமா.
மகேஷ், மகேஷ், சோம்பேறி, இன்னுமா தூங்கிட்டு இருக்க? எழுந்துடுறா, விடிஞ்சு அவ்வளவு நேரம் ஆச்சு. அட சொல்லிக்கிட்டே இருக்க. மகேஷ், மகே மகேஷ், என்னடா இது, உடம்பு இப்படி சுடுது? நேத்து மழையில நனைஞ்சு உடம்ப நல்லா கெடுத்துக்கிட்ட. சரி சரி, இன்னைக்கு காலேஜுக்கு போக வேண்டாம், வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்க.
மகேஷ், மகேஷி, உனக்கு ஒரு அற்புதமான நியூஸ் ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். என்னங்க பையன் இன்னும் தூங்கிட்டு இருக்கானா?
தொட்டு பாருப்பா, எவ்வளவு ஃபீவரா இருக்குன்னு.
ஃபீவரா?
ஆமா.
நான் நினைச்சேன் இப்படி ஏதாவது ஒண்ணு ஆகும்னு.
நேத்து மழையில எங்க போய் சுத்துனீங்க?
நான் எங்க சுத்தினேன்? இந்த பையனாங்க பிரேமாவுக்காக கொற்ற மழையில காலேஜ் விட்டு ஓடி வந்துட்டான்.
யாருப்பா அந்த பிரேமா?
அந்த பிரேமா வந்து வந்து பிரேமா தெரியாது, நம்ம பிரேமாங்க. அவ முழு பேர் வந்து பிரேமா நந்து. நாங்க நாங்க நந்த மட்டும் அழிச்சிட்டு செல்லமா பிரேமா பிரேமான்னு கூப்பிடுவோம். ஏடா
ஆமாக்கா, அவன் ரொம்ப நல்லவன். அவன் தான் எங்க காலேஜ்லயே டேய் சுமாரா சாம்பியன்.
ஹீரோயின்.
எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டுக்கா அவன்.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் காஃபி கொண்டு வரேன்.
நல்ல வேளை வளராம இருந்தியே. ஆமா, என்னமோ அற்புதமான நியூஸ் இருக்குன்னு சொன்னியே, என்னடா அது?
அவ்வளவு சுலோபமா சொல்லுவேனா நானு?
என் கண்ணு இல்ல சொல்லுடா கண்ணா.
அப்படி கேளுன்னு நான் சொல்றேன். பிரேமா இல்ல, பிரேமா நந்து இல்ல, சாயந்தரம் திருவிக்கா பார்க்கல உன்னை சந்திக்கிறேன்னு இருக்கான். போயிடு. நான் நான் இளவரசி பாவி, எனக்கே இந்த கதின்னா அப்ப அவளுக்கு மோசமானவன்டா எங்கப்பா.
அக்கா, நான் காலேஜுக்கு போறேன்.
ம், என்னடா இது, இவ்வளவு ஃபீவர் வச்சுக்கிட்டு காலேஜுக்கு போறானா? பேசாம நாளைக்கு போ.
ஒண்ணு இல்ல, ஏதோ ஒரு முக்கியமான பிராக்டிகல் இருக்கிறதா இளவரசி சொல்லியிருக்கா, அதனால நான் போய் தான் ஆகணும்.
ம்,
நான் போட்டா?
சரி, உனக்கு உடம்புக்கு சரியா இருந்தா போயிட்டு வா.
இல்லக்கா, பிராக்டிகல்னு சொன்ன உடனே உடம்பு சரியாயிடுச்சு. தொட்டு பாரு.
சரிடா, போயிட்டு வா.
வாடா வாடா.
டேய், டேய், காஃபி சாப்பிட்டு போடா.
சரி கொடு காஃபி.
இந்தா.
இந்த
ம். ஐயோ,
இன்னைக்கு ஸ்கை ரொம்ப அழகா இருக்குல்ல?
இன்னைக்கு நீங்க போட்டிருக்கிற சட்டை உங்க கலருக்கு ரொம்ப மேட்சா இருக்கு.
எங்கேயோ பாடுற குயிலோட பாட்டு ரொம்ப இனிமையா இருக்கு.
உங்க குரல் இனிமையை விடவா?
இந்த மலர் எவ்வளவு மென்மையா இருக்கு.
உங்க மனசை விடவா?
மேகங்கள்லாம் ரொம்ப ஃபாஸ்டா ஓடுதுல்ல?
பந்தயத்துல நீங்க ஓடுற வேகத்தை விடவா? ஆமா, இந்த சாக்லேட் யாருக்கு?
ம், உங்களுக்கு தான்.
இந்தாங்க.
Thank you.
இந்த சாக்லேட்டை விட குரல்ல ஒரு பாட்டு பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I like your voice very much. அன்னைக்கு பார்ட்டியில நீங்க பாடின பாட்டு இன்னும் என் மனசுலயே இருக்கு.
ஐயோ, அந்த மாதிரி பாட்டுலாம் எனக்கு பிடிக்காது. ஏதோ அன்னைக்கு பார்ட்டியில் அப்படி பாட சொன்னாங்க, அதனால அவங்க டேஸ்ட்டுக்கு நான் அப்படி பாடினேன்.
அப்போ உங்க டேஸ்ட்ல எனக்காக என்னை பத்தி ஒரு பாட்டு பாடுவீங்களா?
ஷியோர்.
நாளைக்கு ஈவினிங் எங்க வீட்டுக்கு வரீங்க, அங்க வந்து எனக்காக ஒரு பாட்டு பாடுறீங்க. Because உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மகேஷ், சொன்ன மாதிரியே வந்துட்டீங்களே. You know, I am very happy. வாங்க, உள்ள வாங்க.
யாருமா அது?
சித்தப்பா, என்னோட அத்லெட் ஃப்ரெண்டை பத்தி சொல்லிட்டு இருப்பேன்ல, அவர் தான் இவரு.
ஆஹா, I see. Pleasure meeting you young man.
எங்க சித்தப்பா மிலிட்டரியில மேஜரா இருந்தாரு, அதனாலதான்.
அந்த பலம் தெரியுது.
இதெல்லாம் அந்த காலத்து ஸ்ட்ரெங்த்பா, இப்பதான் ஸ்ட்ரெங்தே இல்லையே. பிரேமா உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கா. நானும் யங் ஸ்டேஜ்ல உன்ன மாதிரி பெரிய ஸ்போர்ட்ஸ்மேன் தான். நான் கூட நிறைய கப்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறேன் ஸ்கூல்ல படிக்கும் போது. ஆனா ஓ அளவுக்கு இல்ல. கிளப்புக்கு போட்ட டைம் ஆச்சு, நான் வரேன். வரமா?
Please come.
எனக்காக பாட்டு பாட ஆர்கெஸ்ட்ராவோட வந்திருக்கீங்க போல இருக்க.
கிட்டாரோட தானே வந்திருக்கேன்.
நீங்க கிட்டாரோட வந்ததே எனக்கு ஆர்கெஸ்ட்ராவோட வந்த மாதிரி தான். ம், பாடுங்க.
தனன தன தனனான தனனான அழகான பூக்கள் மலர்ந்தாடுமே, நீ வந்து நின்றால் வாய் மூடுமே. பொன்மானே சென்றேனே வந்தேனே, உன் கண்ணில் கண்டேனே என்னை நானே. அழகான பூக்கள் மலர்ந்தாடுமே, நீ வந்து நின்றால் வாய் மூடுமே. காலங்களே சொல்லுங்களே, காதல் ஒரு வேதம், வேதங்களின் சாரங்களை நான் பாடுவேன் நாளும். ஓடைக்கரை பூக்கள் எல்லாம் உன் பேரையே பாடும், ஓடைக்கரை பூக்கள் எல்லாம் உன் பேரையே பாடும். நீ சூடும் பூவெல்லாம் மோட்சம் போகுமா, ஜீவன் தொடும் தேவன் மகள் யாரது நீயா? அழகான பூக்கள் மலர்ந்தாடுமே, நீ வந்து நின்றால் வாய் மூடுமே. லா லா லலா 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 லா லா லலா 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 லா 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 லா. மேகங்களில் ஊஞ்சல் கட்டி ஆடிவிடு தோழி, ஆகாயத்தில் பூ கட்டும் ஆணையிடு தேவி. மௌனங்களே உன் பாஷையா தாங்காதடி ஆவி. நான் பாடும் கானங்கள் காதில் கேட்குமா? நான் பாடும் கானங்கள் காதில் கேட்குமா? காதல் தரும் காமன் மகள் யாரது நீயா? அழகான பூக்கள் மலர்ந்தாடுமே, நீ வந்து நின்றால் வாய் மூடுமே. பொன்மானே செந்தேனே வந்தேனே, உன் கண்ணில் கண்டேனே என்னை நானே. அழகான பூக்கள் மலர்ந்தாடுமே, நீ வந்து நின்றால் வாய் மூடுமே.
இத என் ஞாபகார்த்தமா நீங்களே வச்சுக்கோங்க.